ஹலோ அத்தை, எங்கத்த இருக்கீங்க? கொஞ்சம் சீக்கிரமா வாங்க அத்தை, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அத்தை. நானு
சொல்லு பரணி, ஏன் முக்கியமானதா? பக்கத்து தெருவே அந்த பங்கஜத்துக்கிட்ட கதை பேசிட்டு இருக்கிறோமா.
அத்தை அப்புறம் கதை பேசிக்கலாம் அத்தை, ரொம்ப முக்கியமான விஷயம் அத்தை, வாங்க அத்தை. இந்தாங்க அத்தை, ஸ்வீட் எடுத்துக்கோங்க அத்தை.
எதுக்கு பரணி இதெல்லாம்?
அத்தை ஃபர்ஸ்ட் ஸ்வீட் எடுத்து சாப்பிடுங்க அத்தை.
என்ன பரணி ஸ்வீட்லாம் கொடுக்குற? பிரெக்னண்டா இருக்கிறியா? ஐ ஜாலியா இருக்குது பரணி, எனக்கு இன்னொரு குழந்தை வரப்போகுது போல எங்க வீட்டுக்கு.
அத்தை நான் பிரெக்னென்டாலாம் ஒன்றும் இல்லை. நேற்று நைட்டு பால் முறிஞ்சு போச்சுன்னு இன்னைக்கு என்ன திட்டு திட்டுனீங்க. அதுல வீணா போன பால்ல சாக்லேட் பால் கோவா செஞ்சு கொடுத்தேன்னா வீடு கொடுத்ததுக்கு பிரெக்னெண்டா இருக்கீங்களா இதுவா இருக்கீங்களான்னு கேட்டு உக்காந்துருக்கீங்க. நீங்க கவிஷ்காவையே பெற்று கொடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. அதை பாத்துக்கிற மாதிரி தான் இதுல ரெண்டாவது குழந்தை வேற உங்களுக்கு தேவையாம். இப்ப.